வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை எட்டு முப்பதுலேருந்து ஒம்பது முப்பதுக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்தாங்க. நூறுரூவா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் இன்னைக்கு ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நூறுரூவா தரிசன வரிசையில் எந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் கம்மியாக இருக்காங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியதான் நூறுரூவா தரிசன வரிசை. நூறுரூவா தரிசன வரிசையிலலாம் இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்க போனால் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். பொது தரிசன வரிசையில் சாமி பார்க்க போனால் அதிகபட்சமாக இன்னைக்கு ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகலாம். இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்கு. அதோட நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். ஒம்பது மணிக்கு அப்புறம் ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு லஞ்ச் இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விளக்கு போடக்கூடிய இடம் எங்க இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கோவில் உள்பிரகாரத்துக்குள்ள தற்பொழுது எங்கேயுமே விளக்கு போட முடியாது. கோவில் வெளிப்பிரகாரமான கிழக்கு கடற்கரை பகுதியின் இந்த இடத்துல மட்டும்தான் தற்பொழுது பக்தர்கள் எல்லாரும் விளக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க யாராவது மாவிளக்கோ இல்ல விளக்கோ போடணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல வந்து தாராளமாக போடலாம். இது வந்து கொடிமரத்திற்கு நேர் பின்னாடி தான் இருக்கு. நம்ம திருச்செந்தூர் கோவில் பற்றிய தகவல்கள் மட்டும் இல்லாம கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற முக்கியமான ஸ்தலங்கள், முக்கியமான இடங்களை பற்றியும் வீடியோ போட போறதா சொல்லியிருந்தோம். அதை வந்து விளாக் மாதிரி போடுறதா ஐடியா பண்ணி அதுக்கு மைக்கெல்லாம் ஆர்டர் போட்டிருந்தோம். மைக்கெல்லாம் வந்துட்டு, ஆனால் விளாக் எடுக்கணும்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் தேவை. நம்ம கேமரா முன்னாடி பேசுறோம்னா நம்மளை வீடியோ எடுக்க ஒரு நபரின் உதவி கண்டிப்பாக தேவை. நம்ம கூட சேர்ந்து நம்ம சேனலில் வீடியோகிராஃபராக பயணிக்க திருச்செந்தூர் பகுதிகளிலிருந்து யாராவது இருந்தீங்கன்னா ஆர்வம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.